கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, என் வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள் இருந்த நேரத்தில் தேவன் எனக்கு தந்த ஒரு பாடல், அந்த பாட்டை நான் பாடிவிட்டு செய்திக்காக கடந்து போகிறேன். இயேசுவே நீர் என்னோடு இருக்கணுமே, இயேசுவே நீர் என்னாலும் பேசணுமே, இயேசுவே துன்பம் நிறைந்த உலகினிலே இன்பம் பெற்றிட ஏங்கி நின்றே, துன்பம் நிறைந்த உலகினிலே இன்பம் பெற்றிட ஏங்கி நின்றே, அன்பரழைக்கும் சத்தம் கேட்டே, ஆவலாய் நின் பாதம் ஓடி வந்தே, அன்பரழைக்கும் சத்தம் கேட்டே, ஆவலாய் நின் பாதம் ஓடி வந்தே, இயேசுவே ஆமாம் அன்பானவர்களே, இந்த நேரத்திலும் கூட நான் கொடுக்கும் செய்தியின் தலைப்பு, நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இப்போது வாசிக்கும்படியாக ஒன்று யோவான் மூன்று ரெண்டு, பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், எவ்வித இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. இப்போது நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எப்படி இருப்போம் என்று தெரியாது. ஆனால் கர்த்தர் வெளிப்படும் போது நாம் நாம் எப்படி இருக்க போகிறோம்? அவருக்கு ஒப்பாயிருப்போம், அவருக்கு ஒப்பாயிருப்போம். மகிமையான ஒரு ஒரு சூழ்நிலையிலே தேவன் நம்மை வைக்கப் போகிறார். ஆகையினால இந்த நாட்களில் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்க வேண்டும் என்பதுதான். இயேசுவே, நீர் என்னோடு இருக்கணுமே, என்னோடு பேசணுமே. ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள இருக்குமானால் நாம் அவரை உண்மையாய் முழு மனதார நாம் நேசிக்க நேசிக்கும் போது, அவரை சார்ந்து ஜீவிக்கும் போது, ஒரு நாள் அவர் வெளிப்படும் போது நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருக்கொப்பாக அவருக்கொப்பாக நாம் இருக்க போகிறோம். அவர் நம்மை மறுரூபப்படுத்துவார். ஆகையினால் அன்பானவர்களே, அவரை நாம் முழு மனதோடு, இயேசு கிறிஸ்து எனக்கு போதும், அவரே உலக இரட்சகர், பாவத்தை போக்க வல்லமை உள்ளவர், சமாதானம் தர அவர் போதுமானவர், அந்த நம்பிக்கையோடு வாழ்கிற பிள்ளைகளுக்கு அவரை போல் மாறக்கூடிய கிருபை அவர் தருகிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா. முதலாவது பார்த்தோம், அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளிலே அவருக்கு ஒப்பா ஒப்பாயிருப்போம், அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று பார்த்தோம். இப்போது அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறோம். அவருடைய பிள்ளைகள் அப்பா என்று கூப்பிடக்கூடிய ஒரு பாக்கியம்.
அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய ஒரு ஒரு கிருபை, தைரியமாக கூப்பிடலாம். என்னுடைய இளைய மகன், பெரிய மகன் எல்லாரும் இறந்த போது, என் கணவர் இறந்த போதெல்லாம் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் நோக்கி பார்த்தேன், நோக்கி பார்த்தேன். நான் எப்படி ஜெபித்தேன் அவருக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் வேற யாருக்கும் தெரியாது. சத்தம் போடவும் இல்லை, ஏதாவது வாயில உளறி பேசவும் இல்லை. அப்படியே கண்களை மூடி அப்படியே என் ஆண்டவரை நோக்கி நான் பார்த்தனால அவரை அவருடைய அவர் எனக்கு ஒரு தகப்பனை போல அவருடைய பிள்ளையாக தேவன் என்னை மாற்றி, என்னை ஆறுதல் படுத்தி, என்னை பலப்படுத்தி என்னை நடத்தி வந்தார். அன்பானவர்களே, அவரை முழுமையாய் விசுவாசம் விசுவாசித்து வாழுகிற பிள்ளைகள் சொல்லப்படுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். இதோட வேற என்ன வேணும் பாருங்க. எல்லாரும் கைவிடலாம், மனித அன்பு மாறலாம், ஆனால் தெய்வ தெய்வ அன்பு மாறாது. அவர் நமக்கு தகப்பனாக இருக்கும்போது தைரியமாக நாம் அவரிடத்துல போய் பேச முடியும். அப்பா பிதாவே என்று கூப்பிட முடியும். அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தை அவர் தந்திருக்கிறார். ஆகையினால் அன்பானவர்களே, கொஞ்ச காலம் அந்த உலக வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழ வேண்டும், அவருடைய பிள்ளைகள், ஏசப்பாவுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நாம் எப்படி வாழ வேண்டும். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பார்க்கும்போது, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இன்னும் இன்னொரு முறை வாசிக்கிறேன். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகையினால நம்ம எப்படி வாழ வேண்டுமாம் தெரியுமா? இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். அல்லேலூயா. எத்தனை அருமையான வேத பகுதி பாருங்க. அதிக ஜாக்கிரதை உடையவளாய் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறதுனால நம்ம அதிக ஜாக்கிரதையோட நம்ம என்ன செய்ய வேண்டுமா? விசுவாசத்தோடே வாழ வேண்டாங்க. எட்டு ஒன்பது விதமான காரியங்களை நமக்கு இது அங்கே விவரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அப்படி ஏழு விதமான காரியங்கள், ஏழு விதமான படிக்கட்டுகள். அதில் நம்ம வாழ வேண்டும், அதிலேயே நம்ம பெருக வேண்டும். அப்படி செய்யும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த நேரத்திலும் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்ம பெற்றிருப்போம். இந்த மாதிரி ஏசாயா அறுபத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற் கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவர் வைத்து வைத்திருக்கிறார், வைத்து வைத்திருக்கிறார். அதை நம்ம இப்போ காணலை, அதை நம்ம கேட்டதும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை, யாருமே அதை உணர்ந்து பார்த்ததில்லை. இப்போ ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு எல்லாரும் பேர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் உண்டு. செகண்ட் வர வரக்கூடியவர்களுக்கும் உண்டு. சில இடத்துல ஆறுதல் பரிசும் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த முதல் பரிசுக்காக நம்ம என்ன செய்ய செய்கிறோம், ஓடுகிறோம். ஆனால் யாருமே பார்த்ததில்லை, என்ன கிடைக்கும்னு தெரியாது. சில நேரம் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் கிடைக்கும்.
வெற்றி பெற்றவர்களுக்கு அந்த பரிசு பொருள் உண்டு. அதே போல நம்ம விசுவாச ஓட்டத்தில் கிறிஸ்துவில் நிலைத்திருந்து நாம் இந்த உலகத்தில் நாம் ஓடும்போது பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவில் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடி முடிக்க வேண்டும். அவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். இப்போ நமக்கு குறைந்த அறிவு தான். அப்படியே நம்ம முழுமையாக கர்த்தரை விசுவாசிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு நாளிலே நாம் சகலத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு கிருபையை தேவன் தருகிறார். அல்லேலூயா. அவரை நாம் சார்ந்து கொள்ளும்போது, அவரை நாம் சார்ந்து கொள்ளும்போது நாம் அறியப்பட வேண்டிய விதத்தில் அவர் நமக்கு ஞானத்தை தந்து அவர் நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஒருபோதும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காம கர்த்தருக்கேற்ற பாதையில் நடக்கும்படியாக நாம் ஆண்டவரிடத்தில் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வேத புஸ்தகத்தை திறந்து நீங்கள் வாசித்து அதை தியானித்து ஜெபிக்கும்போது தெய்வீக ஞானத்தாலே நீங்கள் நிரப்பப்பட்டு இந்த உலகத்தில் எப்படி ஜீவிக்க வேண்டும், அதிக ஜாக்கிரதையோடு ஜீவிப்பதற்கான ஒரு கிருபையை தேவன் நமக்கு இலவசமாக தந்து அவர் நம்மை நடத்துகிற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் இயேசுவுக்காக சில கஷ்டப்பாடுகள் சகித்தாலும் நம்ம வந்து நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று வசனத்தில் பார்க்கும்போது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய குடியிருப்பு எங்கே இருக்கு? பரலோகத்தில் இருக்கு. கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் வாழுவோம். அதில் கஷ்டம் இருக்குது, பாடு இருக்கும், துன்பம் இருக்குது, எல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்ச காலம் முடிந்த பிறகு நம்முடைய குடியிருப்பு பரலோக ராஜ்யம், நிரந்தரமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். இப்போ இடைப்பட்ட காலங்களில் நம்ம வாழ்கிறோம், அவ்வளோதான். அன்பானவர்களே, கர்த்தரை சார்ந்து ஜீவிப்போம். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவரை சார்ந்து ஜீவிக்கிற பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, ஒரு ஆறுதலற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பாருங்க, அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவராக இருப்பார். சிலுவையில் இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்ட நேரத்தில் அந்த கன்னி மரியாள் அந்த சிலுவையின் அடிவாரத்தில் எவ்வளோ வேதனையோடு இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா? தன்னுடைய முதற் பேரான மகன் இந்த மாதிரி குற்றஞ்சாட்டப்பட்டு வாரினால் அடிக்கப்பட்டு ஆணிகளால் குத்தப்பட்டு மூன்று ஆணியில் சிலுவையில் தொங்கி கொண்டிருக்கிறாரே. தன் இல்லத்துக்கு போகக்கூட மனம் இல்லை. சிலுவையின் அடிவாரத்தில் பாரத்தோடு நிற்கிற தாயை பார்த்து, ஸ்திரீயே, இதோ உன் மகன், ஒரு ஆறுதலின் ஒரு பாதையை காட்டி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இதோ உன் மகன், அந்த சீஷனை பார்த்து சொன்னார், இதோ உன் மகன். அன்பானவர்களே, எந்த நாளிலும் கூட அவருடைய சிலுவையின் அடிவாரத்தில் நம்ம பாரத்தோடு நின்னோன்னு வைங்களா, அவரை நோக்கி பார்த்தோன்னு வைங்களா, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆறுதலை அவர் தர முடியும், அவர் தர முடியும். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில், சிலுவையின் இனிய நிழலில், ஆத்துமனே தரின் அருகில், ஆத்துமனே தரி நருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாரிடுவே. அன்பானவர்களே, சிலுவையின் அடிவாரத்தில் வாங்க, சாய்ந்திளைப்பாருங்க. அவர் நமக்கு சகல ஆறுதலின் தேவன், சகல ஆறுதலின் தேவன். அவர் கைவிடவே மாட்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் வாங்க, வேத புஸ்தகத்தை வாசித்து தியானிங்க, ஜெபம் பண்ணுங்க. குடும்பமாக இருக்கீங்கன்னா குடும்ப ஜெபம் பண்ணுங்க. தனிமையாக இருந்தாலும் ஆண்டவரை துதித்து பாடி வேதத்தை வாசித்து ஜெபித்து பாருங்க. சகல ஆறுதலின் தேவன் உங்களுக்கு சகல ஆறுதலை தந்து அவர் நடத்துவார். கடைசியாக சங்கீதம் பதினேழு பதினைந்து, நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியா திருப்தியாவேன். நானோ நீதியில் உமது முகத்தை தரிசிப்பேன். அல்லேலூயா. ஆண்டவரை தரிசிக்க போகிறோம், ஆண்டவரை தரிசிக்க போகிறோம். நீதியில் அவருடைய முகத்தை தரிசிக்க போகிறோம். அந்த பாக்கியத்தை இப்பமே நம்ம வந்து சொந்தமாக்கியிட வேணும், சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் தானியேல் பக்தன் மூன்று வேளையும் அந்த எருசலேமின் பணி பலகணிகளை திறந்து தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். போராட்டங்கள் வந்தது. அந்த அவனுடைய பதவியில் எல்லாரை காட்டிலும் மேலான பதவியில் இருந்தான். எல்லாரும் பொறாமைப்பட்டு ராஜாவை தவிர ஒரு மாதம் அளவும் வேற எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது என்று பொறாமையினால் சட்டத்தை கொண்டு வந்து ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால கூட வைத்து பார்த்தாங்க. ஆனால் தான் செய்து வந்தது போல அவன் அப்படியே தான் செய்தான். மீறுகிற சட்டத்தை மீறுகிறவர்களுக்கு சிங்கக்கெபி, சிங்கக்கெபியும் போய் பார்த்துட்டு வந்தான். அந்த நீதியில இந்த உலகத்திலே அவருடைய முகத்தை தரிசித்தார். ஆண்டவருடைய முகத்தை தரிசித்தார். அந்த சிங்க கெபி, அந்த சிங்கங்களாலே அவனுக்கு ஒரு சேதமும் உண்டாகல, ஒரு சேதமும் உண்டாகல. அந்த ராஜா வந்து கேட்குறாரு, தானியேலே, தானியேலே, இடைவிடாமல் நீ ஆராதிக்கிற தெய்வம் உன்னை விடுவித்தாரா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா ஆண்டவரே, என்னை விடுவித்தார், என்னை விடுவித்தார். இடைவிடாமல் இடைவிடாமல் நீங்க கர்த்தரை ஆராதிப்பீர்கள் என்றால் நீதியில் அவருடைய முகத்தை தரிசிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீதியில் நாங்கள் உம்முடைய முகத்தை தரிசிக்க போகிறோம். இவ்வளோ பெரிய பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் எங்களுக்கு நீ தந்தீரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய கரங்களில் தருகிறோம். நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பலப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எந்த விதத்திலும் ஆண்டவரே எங்கள் உம்மையே உம்மையை விட்டு விடாதபடிக்கு அது எதுவானாலும் கர்த்தரை சார்ந்து ஜீவிக்கக்கூடிய கிருபையை தாரும், கிருபையை தாரும். நீதியில் உமது முகத்தை தரிசிக்க வேண்டும். ஆண்டவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். இந்த வேளையில் என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன மன சோர்வுகள் வேதனைகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அவர்களுக்கு ஒரு விடுதலையை தந்து ஆண்டவரே நீர் கூட இரும். எத்தனை பேர் அவர் அவரை விசுவாசித்தார்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு நீர் அதிகாரம் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. நான் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய ஒரு புத்திர சுவிகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் நீதியில் உமது முகத்தை தரிசிக்க முடியும் கர்த்தாவே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவிக்க கிருபை தாரும். இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய கரங்களிலே தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும் ஆண்டவரே. யாராவது பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருந்தால் உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் அவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை மாற்றி போடட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகம் உண்டாகட்டும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. மனக்கவலைகள், பாரங்கள், சோர்வுகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும். கர்த்தர் உதவி செய்வீராக.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.